வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். அதாவது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ஆகுறீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ப்ப அறிகுறி எதுலேருந்து ஆரம்பிக்கும், எந்தெந்த அறிகுறிகள் ரொம்ப அதிகமாக தெரியும், எந்த நாளிலிருந்து உங்களுடைய கர்ப்ப அறிகுறி வந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த கர்ப்ப அறிகுறிகளை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் தோழி. அதாவது கர்ப்ப அறிகுறி அப்படிங்கிறது ஒவ்வொரு பெண்ணுக்குமே மாறுதல் அடையலாம். இவ்வளவு ஏன், ஒரு குழந்தை நமக்கு ஃபஸ்ட்டு பிறந்துடுச்சு, இப்போ செகண்ட் நம்ம கன்சீவாக இருக்கோம், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட் ப்ரெக்னென்சியில் இருந்தால் அதே சிம்டம்ஸ் வந்து செகண்ட் ப்ரெக்னென்சியில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. நிறைய பேருக்கு வேறு மாதிரியான சிம்டம்ஸ் தான் வந்து தெரியும். இன்னும் நிறைய தோழிகள் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், ஆண் குழந்தைக்கு ஒரு மாதிரியும் பெண் குழந்தைக்கு ஒரு மாதிரியும் அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் கர்ப்ப அறிகுறிகள் மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற எல்லாமே ரொம்ப காமனாக மேக்ஸிமம் எல்லா பெண்களுக்குமே இது இருக்கும்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகளை தான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ப்ப அறிகுறி எந்த நாள்லேருந்து தெரிய ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய மாத விலக்கு சுழற்சியை பொறுத்து. உங்களுக்கு வந்து 28 நாட்களுக்கு ஒரு முறை பீரியட்ஸ் ஆயிட்டிருக்கு அப்படின்னா உங்களுடைய கர்ப்ப அறிகுறி கிட்டத்தட்ட ஒரு 22 23 நாள்லேருந்தே லேசாக வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இன்னும் சிலர் வந்து 25 நாட்களுக்கு ஒரு முறை வந்து மாதவிலக்கு ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்னுமுமே சீக்கிரம் கர்ப்ப அறிகுறி வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு 25 நாள்ல இருந்தே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுவே வந்து ஒரு 30 35 நாட்கள் பீரியட் சைக்கிள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கர்ப்ப அறிகுறி ஒரு 25 நாட்களுக்கு மேலே தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருந்தாலும் சரி, இர்ரெகுலராக இருந்தாலும் சரி, ஒரு 25 நாட்களுக்கு மேலே நீங்கள் வெயிட் தூக்குறது, ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறது, ரொம்ப பாடி ஹீட் ஆகிற மாதிரியான விஷயங்களை வந்து செய்கிறது, இவ்வளவு நாள் சாப்பிடாத புது ஃபுட்டு ஏதாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணுறது, சரியாக சமைக்காத உணவு எடுத்துக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய அந்த சின்ன கருவை இந்த விஷயங்கள் கலைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒரு 25 நாட்களுக்கு மேலே இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரி, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியக்கூடிய, அதாவது மேக்சிமம் நிறைய பெண்களுக்கு இந்த அறிகுறி வந்து இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா தூக்கம். திடீர்னு எப்பவும் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான தூக்கத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. மதியம்தான் தூங்கி எழுந்தீங்க, அப்பவும் நைட்டும் வந்து ரொம்ப ஹெவியாக தூக்கம் வருது, காலையில் எழுந்துக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. இவ்வளோ நாள் இந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப பிரிஸ்காக இருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து உங்களுடைய அன்றாட வேலைகளை கூட செய்ய முடியாத அளவுக்கு டயர்ட்னஸ் அதிகமாக இருக்குது, தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த அறிகுறி முதன்மையான அறிகுறியாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதாவது இவ்வளவு நாள் இல்லாத அளவுக்கு டயர்ட்னஸ் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக இது கர்ப்ப அறிகுறியாக இருக்கலாம். பொதுவாக இந்த கர்ப்ப அறிகுறி அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரிய ஆரம்பிக்குதுன்னா, கரு ஒரு முறை வந்து கருப்பையில் வந்து பதிஞ்சிடுச்சு, blastocyst வந்து எண்டோமெட்ரியல் லைனிங்கில் வந்து நல்லா பதிஞ்சிடுச்சு அப்படின்னா ஹெச்சிஜி ஹார்மோனை சுரக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஹார்மோன் நமக்கு, அதாவது நம்மளுடைய உடலுக்கு வந்து புதிதாக சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். ஒரு பெண் ஃபஸ்ட் டைம் கர்ப்பமடையும் பொழுது இந்த ஹார்மோனை வந்து அவங்களுடைய உடல் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபீல் பண்ணுது. அப்படி இருக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய மற்ற செல்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாது. ஸோ அந்த சமயத்தில் ஹெச்சிஜி ஹார்மோனுக்கும் உடலில் இருக்கக்கூடிய மற்ற செல்களுக்கும் ஒரு ஃபைட்டுன்னு நம்ம வந்து சிம்பிளாக வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது உடலில் ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து நிகழும். இதை தான் நம்ம கர்ப்ப அறிகுறியாக பார்க்குறோம். சில சமயத்தில் இது உல்டாவாயிரும். ஏன்னா ஹெச்சிஜி ஹார்மோனை சில பெண்களுடைய உடல் வந்து அக்செப்ட் பண்ணிக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்ப அறிகுறியே தெரியாது. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிளெஸ்டுன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிற வரைக்குமே கர்ப்ப அறிகுறிகள் எதுவுமே தெரியாது. நிறைய பெண்கள் பயந்தும் போவாங்க, ஐயோ எனக்கு கர்ப்ப அறிகுறியே தெரியலையே, அப்போ பாப்பா சரியாக வளரலையா அப்படின்னு. கர்ப்ப அறிகுறிக்கும் பாப்பா வளர்ச்சிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அந்த ஹார்மோன்ஸை பேஸ் பண்ணி நம்மளுடைய உடல்நிலை, உடலில் இருக்கக்கூடிய செல்களை பேஸ் பண்ணி கர்ப்ப அறிகுறி சில பெண்களுக்கு அதிகமாகவும் சில பெண்களுக்கு குறைவாகவும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட் அறிகுறியாக நம்ம டயர்ட்னஸ், தூக்கம் ரெண்டையுமே வந்து எடுத்துக்கலாம். அதுவும் வந்து ஒரு 25 நாள்ல இருந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா இது கர்ப்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த அறிகுறி வந்து உங்களுக்கு வந்து பேக் பெயின் ஏற்படலாம். அதே போல் மலச்சிக்கல் பிரச்சனை வந்து வரலாம். அப்படி இல்லாட்டி அதிகமாக வந்து காற்று வெளியேறுற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து காமனாக நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய அறிகுறி தான். இதையும் தாண்டி நம்மளுடைய உடலில் ஒரு பெண் கர்ப்பம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு ஒரு நாளைக்கு ஒரு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் உடலில் அதிகமாகும் பொழுது அவங்களுக்கு வயிற்று பகுதியில் காற்று சேர்ந்து ஒரு மாதிரியான வீக்கம் மாதிரி இருக்கும். இவ்வளவு நாள் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் வயிறு உப்பசமாக இருக்குது, கொஞ்சம் வந்து இவ்வளோ நாள் போட்ட ட்ரெஸ்ஸு வந்து இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது, வயிறு பகுதி வந்து லேசாக பெருசாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, கேஸ் மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கர்ப்பமாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய பேக் பெயின், இது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ நாள் தான் இருக்கும், இவ்வளோ நேரம் தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. நமக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் அப்டமன் பெயினும் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னும் பொழுது அப்போவும் உங்களுக்கு பேக் பெயினும் அப்டமன் பெயினும் வரும். ஆனால் பீரியட்ஸ்க்கு முன்னாடி வர மாதிரி ஹெவியாவோ அல்லது இருந்துக்கிட்டேவோ இருக்காது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு வரக்கூடிய அந்த பீரியட்ஸ் மாதிரியான அந்த வயிற்று வலி வந்து லேசாக இருக்கும், கொஞ்ச நேரம் இருந்துட்டு சரியாயிரும். அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து மறுபடியும் லேசாக வரும், அப்புறம் சரியாகிரும். ரொம்பவே மைல்டான back pain and lower abdomen pain வந்து இருந்துச்சு அப்படின்னா karbam உண்டாகிறதுக்கான வாய்ப்பு, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம்னே சொல்லலாம். இந்த பேக் பெயினும் இந்த அப்டாமன் பெயினும் எதுக்காக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கரு வந்து பதிந்துடுச்சு அப்படின்னா கருப்பைக்கு வந்து சிக்னல் வந்து கிடச்சிரும். ஸோ பாப்பா வந்து வளரப்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து விரிஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட் டைம் அந்த கருப்பை வந்து விரிந்து கொடுக்கும் பொழுது ஒரு மாதிரியான அசௌகரியத்தை அந்த பெண் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இதை தான் நம்ம அப்டாமன் பெயின் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த கருப்பை வந்து விரிய விரிய நமக்கு பேக் பெயினும் வந்து இருக்கும், அதே சமயத்தில் அப்டாமன் பெயினும் இருக்கும். ஆனால் தாங்க முடியாத அளவுக்குலாம் இருக்காது, ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய பீரியட்ஸ் மிஸ் ஆகிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளவு அறிகுறியும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக Pregnancy டெஸ்ட் வந்து பண்ணுங்கள். ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நாள் தவறி போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து Pregnancy டெஸ்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணி ஒருவேளை அது நெகட்டிவ்னு காமிச்சதுன்னா அது உங்களுக்கு டிப்ரெஷனை ஏற்படுத்தலாம். ஏன்னா நிறைய சமயத்தில் ஹெச்சிஜி ஹார்மோன் நல்லா சுரந்துச்சு அப்படின்னா தான் நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய Pregnancy ஸ்ட்ரிப்பில் வந்து தெளிவாக தெரியும். இப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கீங்க, ஒரு 2-3 நாள் தான் ஆயிருக்கு அப்படின்னா ஹெச்சிஜி ஹார்மோன் அந்த அளவுக்கு உங்களுக்கு சுரந்திருக்காது. அப்போ நீங்கள் செக் பண்ணும் பொழுது இந்த மாதிரி நெகட்டிவ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு பீரியட்ஸ் மிஸ் ஆனால் ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே எல்லா வகையிலையும் நல்ல விஷயங்கள் நடந்து சீக்கிரமே குழந்தை தரிக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. பதிவு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.